எஸ். சவுந்தரராஜன், குடியாத்தம் நகரமன்ற தலைவர். குடியாத்தம் நகராட்சியில் இருக்கின்ற 36 வார்டுகளில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இன்றைக்கு மிக அதிகமாக செயல்படுத்துகின்ற கழிவுநீர் கால்வாய் கவுண்டன்ய மகாநதியில் கலக்கக்கூடாது என்பதற்காக 2 ஆண்டுகளாக அரசிடத்திலே நமது நகராட்சி நிர்வாகத்தின் மூலமாக இதை கோரிக்கை வைத்ததனுடைய அடிப்படையில் இன்றைக்கு தமிழக அரசாங்கம் 31 கோடியே 86 லட்சம் நிதி ஒதுக்கி அரசாணை பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், கழிவுநீர் சுத்திகரிக்கப்பட்டு அதை தூய்மையான தண்ணீராக ஆற்றில் கலக்க வேண்டும். அப்பொழுதுதான் மாசில்லாத ஒரு தூய்மை நகரமாக நமது கவுண்டன்ய மகாநதி இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இது இங்கிருந்து நம்ம நகராட்சியிலிருந்து உள்ளி இருக்கின்ற அந்த 9 ஏக்கர் நிலப்பரப்பில் அதற்கான சுத்திகரிப்பு நிலையத்தை ஏற்படுத்தி அதிலிருந்து தண்ணீரை திரும்பவும் சுத்த தண்ணியாக எடுத்துன்னு வந்து கவுண்டன்ய மகாநதியில் விடுவதற்கான பணிகளுக்கான திட்ட மதிப்பீடு தான் இப்பொழுது அரசாங்கம் அரசாணை பிறப்பித்திருக்கிறது. இதற்காக தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு நகர மக்களின் சார்பாகவும் நகரமன்ற உறுப்பினர்கள் சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.